Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K twelve தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். கான்ஃபிடன்ஸ் ரொம்ப முக்கியம், மோட்டிவேஷன் ரொம்ப முக்கியம். எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Best of luck. Studies first, அப்புறம் தான் ஸ்போர்ட்ஸு. பேரலாக தான் போகணும். எல்லோரும் நல்லா படிக்க, நல்லா எக்ஸாம் எழுத வாழ்த்துக்கள். ரைட், விஷயத்துக்கு போயிடலாம். Pure dominance. Yes, Tamil Thalaivas thrash தான் சொன்னோம் ஹரியானா ஸ்டீலர்ஸை ஃபார்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி த்ரீன்னு. நேற்று ராத்திரியே ரிவ்யூலாம் போட்டாச்சு. ராத்திரி மூணு மணி வரைக்கும் வந்த கமெண்ட்டுக்கெல்லாம் பதில் போட்டோம். இன்றைக்கி காத்தால ஆல்ரெடி தமிழ் தலைவாஸோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை பற்றியும் பேசிட்டோம். அதெல்லாம் தெரியும். இப்போ என்ன பேச போகிற அப்படிங்கிறீங்களா? எஸ், மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ எடுப்பாங்கள்ல, அவங்க எடுத்தாங்க. மன்பிரீத் சிங் ஹரியானா சார்பிலையும் அர்ஜுன் தேஷ்வால் நம்ம தமிழ் தலைவாஸ் சார்பிலையும் வந்தாங்க. அவங்ககிட்ட என்ன கேட்டாங்கன்னு நான் சொல்லிடுறேன். மன்பிரீத்தை கேட்டாங்க ஃபஸ்ட்டு ஹிந்தியில், அண்ட் इस सीज़न एक पॉइंट की कीमत आपसे ज़्यादा कौन जानता है மன்பிரீத் பாபு அப்படின்னாங்க. இது என்ன இதுன்னு கேட்பீங்க. இந்த வந்து ஆக்சுவலாக இந்த ஒரு பாயிண்டோட வேல்யூ உன்னை தவிர வேறு யாருக்கு தெரிய போகுது இந்த சீசனில் மன்பிரீத்னு. ஏன் அதை சொன்னாங்கன்னா, ஓம் சாந்தி ஓம்னு ஒரு படம் வந்தது ரெண்டாயிரத்தி ஏழில், பதினெட்டு வருஷம் முன்னாடி. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஷாருக் கான், தீபிகா படுகோன்லாம் நடிச்சது. பார்த்தேன்னா கை தூக்குங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்த்தேன்னு. அதில் ஒரு ரொம்ப ஃபேமஸ் டைலாக் ஒன்று வரும். தீபிகா படுகோனை சொல்லுவாங்க அந்த படத்தில், ஏக் சுட்கி கி சிந்தூர் கி கீமத் தும் கியா ஜானு ரமேஷ் பாபு அப்படின்னு. அதாவது ஒரு பொட்டோட வேல்யூ உனக்கு என்ன தெரியும் ரமேஷ் பாபுன்னு வரும் அந்த டைலாகு. அதை தான் அவங்க சொன்னாங்க. மன்பிரீத்துக்கு ஒரே ஹாப்பி, சிரிச்சாரு, ஏ டீக்க அப்படின்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த டைலாக் பற்றி சொல்லுங்கள். அப்புறம் சொன்னால் பதில் சொன்னார், yes this is game, game அப்படி தான் இருக்கும். மேட்ச் ரொம்ப க்ளோஸாக போகிறது நல்லது தான், ஃபேன்ஸுக்கும் நல்லது, கபடிக்கும் நல்லது. இன்னும் க்ளோஸாக போகும், நிறையா மேட்ச் பாக்கி இருக்குது. இன்னும் ஒரு பாயிண்ட் டிஃபீட்டு ஸ்டார்டிங்லேயே ஆகிறது பெட்டரு, கடைசியில் ஆனால் தான் பிரச்சனை. நாங்களும் நிறையா கற்றுக்குறோம், we are also learning. கிட்டக்க போய் ஒரு பாயிண்டில் தோக்குறோன்னா எங்கேயோ தப்பு தவறு நடக்குது, எங்கேயோ தப்பு பண்ணுறோம், அந்த தப்பை கரெக்ட் பண்ணணும். டீம் நல்லா தான் விளையாடுறாங்க, எங்கள் டீமு ஃபினிஷிங் டச்சில் தான் இந்த மாதிரி ஆகிடுது அப்படின்னாங்க. அப்புறம் கேட்டாங்க, கோச் ஜெய்ப்பூர் பிங்க் பார்த்து நீங்கள் தோத்தப்போ நரேந்திர ரேது செலிப்ரேஷன் பார்த்தீங்களா? ஒரே ஜாலி மூமெண்ட்டு, ஹாப்பி மூமெண்ட்டு பார்த்தீங்களா? போன சீசன் ஃபைனல் உங்கள்கிட்ட தோத்தாங்களே பாட்னா பைரேட்ஸ், அப்போ அவர் தான் கோச்சு, அதனால் உங்கள்கிட்ட ரிவெஞ்ச் எடுக்கிறாரான்னு கேட்டாங்க. அப்போ ரிவெஞ்சுன்றாங்க. அவர் சொன்னார், சரி செலிப்ரேட் பண்ணுறது அவங்கள அவங்களோட விருப்பம், அவங்களோட உரிமை, அவங்கவுங்க ஸ்டைலு, அதை நம்ம யாரும் குறை சொல்ல முடியாது. லைக் மேட்ச் ஜீத்னா அவர் கப் ஜீத்னா ஃபரக்க அப்படின்னாரு. அதாவது மேட்ச் ஜெயிக்கிறது ஃபைனல் ஜெயிக்கிறது வேறு வேறு விஷயம், பெரிய விஷயம்னு மீசியை முறுக்கும் மூமெண்ட் அது. மீசியை முறுக்கி காமிச்சார் அவர். ரைட், அப்புறம் கேட்டாங்க, ரெண்டு தோல்வி கண்டினியூஸாக ஆயிடுச்சு, நீங்கள் டாப் டூ போகிறது டென்ட் ஆகிடும் மாதிரி தெரியுதா? இது மேட்சுக்கு முன்னாடி, இது ஆக்சுவலாக மூணு தோல்வி ஆயிடுச்சு. டாப் டூ போகிறதுக்கு உங்களுக்கு டென்ட் ஆகும் மாதிரி தெரியுது. ஏன்னா டாப் டூவில் போகிறவங்களுக்கு ஃபைனல், அதை ஜெயிச்சுட்டு ஃபைனல் போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே, அதை பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படின்னாங்க.
சொன்னார், இங்கே யாருமே தோக்கிறதுக்கு வரல, எல்லாருமே ஜெயிக்க தான் வந்திருக்காங்க. என்னை பொறுத்தவரை டீம் ரொம்ப நல்லா விளையாடுறாங்க. என்ன அந்த ஃபினிஷிங் டச் தான் திரும்ப திரும்ப மிஸ் ஆகுது, அதை கரெக்ட் பண்ணால் போதும். Will try to avoid அந்த மிஸ்டேக் அவாய்ட் பண்ணிவிட்டு பண்ணோம். ஃபைனலிஸ்ட்டாக போகிறது ரொம்ப தூரம், நிறைய டைம் இருக்குது, இன்னும் எட்டு மேட்சஸ் பா பாக்கி இருக்குது. கடைசி ரெண்டு மூணு மேட்ச் எப்போ பார்த்துக்கலாம் யார் ஒன் ஆர் டூன்னு. இப்போதைக்கு one match at a time, வரப்போகிற மேட்சை பார்த்தா என் ஃபுல் ஃபோக்கஸ் இருக்கும், I will try அப்படின்ட்டார். அவ்வளோதான். நம்ம அடுத்த கேள்வி அர்ஜுன்ட்ட வந்துட்டாங்க. அர்ஜுனை கேட்டாங்க. அப்புறம் அர்ஜுன், போன மேட்ச் யூ மும்பா கிட்ட நீங்கள் தோக்க தோத்தாலும் க்ரௌ க்ரௌடு வந்து அமைதியாக இருந்தாங்க. ஆனால் ஃபேன் உள்ளே ஓடி வந்தார்ல போன மேட்சுக்கு, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்? ஃபேன்ஸ் அமைதியாக இருந்தாங்க க்ரௌண்டில், ஆனால் ஒரு ஃபேன் மட்டும் திடீர்னு ஓடி வந்தார்ல, நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் வந்தார், எவ்வளோ சர்ப்ரைஸாக இருந்தது உனக்கு அதுன்னு. அவர் சொன்னார், ஆமாம், அதை பார்த்து அதை உணர்வது மேசூஸ்னால் உணர்றது, அதோட ஃபீலிங்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்ல ஃபீலிங்கு. எனக்கு மட்டும் இல்லை, ஹோல் கபடி ஃபேமிலிக்குமே அது நல்ல ஃபீலிங் தான். பொதுவாக கிரிக்கெட்டில் தான் இப்படிலாம் நம்ம பார்த்துருப்போம், இப்போ கபடிலையும் பார்க்குறோம், சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஃபேன்ஸ் கையில் தான் இருக்குது இந்த லீகை எக்தம் மேலே கொண்டு போகிறதுக்கு. அண்ட் அவங்க நினச்சா என்ன வேணால் பண்ண முடியும், இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணலாம், பண்ணுவாங்க. எங்கள் வேலை கபடி விளையாடுறது, சப்போர்ட் பண்ணுறது அவங்க வேலைன்ற மாதிரி சொன்னார். Thanks to ஃபேன்னு திரும்ப ச thanks சொன்னார். அப்புறம் கேட்டாங்க, உன்னோட பெர்ஃபார்மன்ஸை மேலும் கீழுமா இருக்குது, மேட்சுக்கு முன்னாடி நடந்தது, உன்னோட பெர்ஃபார்மன்ஸை மேலும் கீழுமா இருக்குது, உன்னோட ரைடு ஃபார்ம் திடீர்னு ரைடு லெஃப்ட்லேருந்து எடுக்கிறியா, எதனால, என்ன ஸ்ட்ராட்டஜி இது, லெஃப்ட் ரைடராக மாறிட்ட டக்குன்னு, அதை பற்றி சொல்லு அப்படின்னாங்க. சொன்னாங்க, சுச்சுவேஷன் தான் மேடம் டிசைட் பண்ணோம் எந்த சைட்லேருந்து ரைடு எடுக்கணும்னு. எந்த சைடு வீக்காக இருக்கோ டிஃபென்ஸ் எதிர் அணியில் அந்த சைடை ரைடு எடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். அண்ட் நிறைய தவறு எங்கிட்டையும் ஆச்சு, டீமுக்கும் நிறைய தவறுகள் பண்ணாங்க, அதனால தான் சில மேட்சஸ் தோக்க வேண்டியதாச்சு. கோச் வந்து நிறைய மேட்சஸ் பாக்கி இருக்குன்னு ஒன்றும் இன்னைக்கு மேட்சை மட்டும் பாருங்கன்னாரு, ஒன் அட் அ டைம்னு. இன்றைக்கி மேட்சுக்காக நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணி வந்திருக்கோம், எங்கள் ஃபோக்கஸ் எல்லாம் இன்றைக்கி மேட்ச்சில் இருக்குது. அண்ட் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுவோம் நாங்கள் செஞ்ச மிஸ்டேக்லாம். அண்ட் அகேன்ஸ்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸ் அந்த மிஸ்டேக் அவாய்ட் பண்ணால் நாங்கள் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ் ரொம்ப நல்ல டீமுன்னு எனக்கு தெரியும், நாங்கள் நல்லா ட்ரை பண்ணி ஜெயிப்போம் அப்படின்னாரு. மன்பிரீத் அப்படி பார்த்தாரு, ஐ சி லைக் தட்டா அந்த மாதிரி பார்த்தாரு மன்பிரீத் அவரை. இவ்வளோ தான் நடந்தது. என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டேன். ப்ரீ மேட்ச் ஷோ இது. உங்கள் கருத்து எது வந்தாலும் சொல்லுங்கள். ஆல்ரெடி ரிவ்யூ போட்டாச்சு, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டாச்சு. அண்ட் டபங் டெல்லி பற்றி நிறைய பேர் கேட்டாங்க, அதை பற்றி கொண்டு வரேன். அப்புறம் நாளைக்கு மேட்ச் ப்ரிவியூ வர வரும், ஈவினிங் வரும் பொறுமையாக. பெங்களூர் புல்ஸு கூட என்ன நடக்க போகுதுன்னு. ரைட், பொறுமை பார்த்த நன்றி. லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப். இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.